பண்ணலாமா? ஓகே. இயேசு ரட்சகர் பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே, அவர் இதயத்தோடு கலந்து விட்டால் எல்லாம் நடக்குமே, எல்லாம் நடக்குமே. இயேசு ரட்சகர் பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே, அவர் இதயத்தோடு கலந்து விட்டால் எல்லாம் நடக்குமே, எல்லாம் நடக்குமே. ஆம், இயேசுவின் நாமத்தை யாரெல்லாம் சொல்கின்றோமோ அவர்களுக்கு மீட்பும் இரட்சணியமும் வாழ்வும் வழியும் கிடைக்கும். இன்றைய நாள் என்ன நாள் தெரியுமா? சொல்லுங்க. கிறிஸ்து அரசர் பெருவிழா. கிறிஸ்து அரசர் வெறும் விழா மட்டும் இல்ல, பெருவிழா. புரிஞ்சா? சரி. இந்த நாளிலே, இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழா நாளிலே இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது அருமை மறைக்கல்வி மாணவ கண்மணிகளுக்கும் காலை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். இந்த ஞாயிறு எத்தனாவது ஞாயிறு? 34ஆம் ஞாயிறு. 30. ஆம். கிறிஸ்து அரசர்னா எப்படி? அரசர்னா உங்களுக்கு சொன்ன உடனே என்ன ஞாபகம் வரும்? அரசர் என்று சொன்னால் என்ன ஞாபகம் வரும் சொல்லுங்க. என்ன பாக்குறீங்க? ஒரு நாட்டை ஆளுவர் அவர் அரசர். அப்புறம் அவர் என்ன, அவருக்கு பார்த்த உடனே என்ன தோணும்? அடையாளம் முடி, கிரீடம்.
Praise the Lord.
அரசருக்கு என்ன இருக்கா?
Praise the Lord. Praise the Lord.
கிரீடம் இருக்கும். கையில என்ன வச்சிருக்காரு நம்ம ஆண்டவர்? செங்கோல். என்னது? செங்கோல். இயேசு இந்த உலகத்தை சேர்ந்தவர் அல்ல, இந்த உலகத்திற்கு அரசர் அல்ல. புரிஞ்சா? எந்த உலகத்திற்கு அரசர்? விண்ணரசு, இறை ஆட்சியின் அரசர் அவர். இந்த நம்ம பிலாத்து சொல்றார் இல்லையா, நீ அரசன் தானா என்று கேட்ட உடனே அவர் என்ன சொன்னார்?
Praise the Lord.
நான் சொல்லவில்லை, நீர்தான் சொல்கிறீர் அரசர் என்று, நான் அரசர் என்று சொல்லவில்லை. அப்ப இப்படிப்பட்ட அரசரை நாம் வைத்திருக்கிறது நமக்கு என்னது? ஒரு பெரிய பொக்கிஷம், ஒரு பெரிய பொக்கிஷம். இயேசு கிறிஸ்து அரசராய் இருப்பது நமக்கு ஒரு பொக்கிஷம், நமக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சி. அவர் நமக்கு என்ன கொடுத்திருக்காரு? மீட்பை கொடுத்திருக்கிறார். தன்னுடைய இன்னுயிரை கொடுத்து, தன்னுடைய குருதியை கொடுத்து இறை அரசை இந்த அவனியில் நிறுவி இயேசு இந்த உலகமெங்கும் தன்னுடைய நாமத்தை, தன்னுடைய இறை வார்த்தையை உச்சரிக்க, வாழ்வாக்க யாரை ஏற்படுத்தினார்? முதலில் சீடர்களை. எத்தனை சீடர்கள் இருந்தாங்க?
12 சீடர்கள். அவங்கெல்லாம் என்ன போய் செஞ்சாங்க? கிறிஸ்துவை பற்றி இயேசு உயிர்த்த பிறகு எல்லா இடம் போய் பறைசாற்றுறாங்க. இப்போ நம்ம ஞானஸ்தானம் யாரெல்லாம் திருமுழுக்கு வாங்கியிருக்கிறோமோ அவங்க அத்தனை பேரும் என்ன செய்யணும்? இயேசுவை பற்றி சொல்றதுக்கு, இயேசுவை பற்றி பறைசாற்ற, அவருடைய இறை வார்த்தையை, இறை விவிலியத்தை வாழ்வாக்க உச்சரிப்பதற்கு நமக்கு என்ன இருக்குது? கடமை இருக்கிறது எல்லோருக்கும். யாரெல்லாம் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோமோ அவர்கள் எல்லோருக்கும். அப்ப நம்மளுடைய இந்த இரட்சகரை, இந்த அரசரை, மண்ணுலகம் சார்ந்த அரசர் அல்ல, மண்ணுலகத்தில் உள்ள அரசர்கள் தான் அவங்க என்ன செய்வாங்க? பேருக்காகவும் புகழுக்காகவும் வாழ்கின்றவர்கள், சரியா? ஆனா நம்முடைய இரட்சகர், நம்முடைய இயேசு அரசர் என்னது? எந்த புகழுக்காகவும் எந்த மனிதருடைய மாட்சிக்காகவும் அல்லது அவங்க கொடுக்கிற ஒரு வரவேற்புக்காகவும் வாழ்ந்தவர் அல்ல. இந்த இறை அரசு தந்தையின் திட்டம் ஒன்றே, தந்தையின் சித்தம் ஒன்றே அவர் கருத்தில் கொண்டு அதையே வாழ்வாக்கியவர். அதுதான் என்னுடைய உயிர், உணவு எல்லாமே தந்தை விருப்பத்தை எப்பெல்லாம் நான் நிறைவேற்றணும், அதான் எனக்கு உணவும் பானமும் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட இயேசு ரட்சகரை நாம் அரசராக கொண்டிருப்பதில் நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த இயேசு அரசர் நமக்கு எல்லா விதத்திலும் ஆசீரும் அருளும் அபரிமிதமாக தந்து, சிறு குழந்தைகளுக்கு அவருக்கு பிடிக்குமா பிடிக்காதா? ரொம்ப பிடிக்கும். சிறு குழந்தைகளை அவருக்கு பிடிக்கும். என்ன சொல்றாரு? சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், தடுக்காதீர்கள் சொல்றாரு. ஸோ அப்படிப்பட்ட இயேசு அரசருக்கு நீங்கள் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? அரசருக்கு நீங்க என்ன காணிக்கை கொடுப்பீங்க? இயேசு பிறக்கும் போது 3 அரசர்கள் வந்து காணிக்கை கொடுத்தார்கள். நீங்களே என்ன காணிக்கை கொடுப்பீங்க? அப்ப திருப்பலியில் ஜபத்தை காணிக்கை ஆக்குவீங்க. அப்புறம் வேற நற்காரியங்கள் செய்யணும். என்ன செய்யணும்? நல்ல காரியங்கள் செய்யணும். சிறு பிள்ளைகள் சுறுசுறுப்பாக இருக்கணும், திருப்பலிக்கு வரணும். அந்த நம்ம இந்த இறை ஆட்சியை, இந்த மறையை பற்றி நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பை கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். அந்த வாய்ப்பை நாம் நல்லா பயன்படுத்தி கொண்டு நல்லவர்களாக வல்லவர்களாக நீங்கள் வாழ இயேசு அரசரின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.